ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி காலையிலே பண்ணோம்ல, ஸோ அந்த லிஸ்ட்டு தான். ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஆனால் அதில் ராணவுக்கு கிட்டத்தட்ட ரெட் கார்டு வந்து உறுதியாயிரும் போல். அவன் 6ல் இருக்கான், டைட்டில் அடிப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெட் கார்டு வாங்கிட்டு போவான் போல். 6னா ரெட் கார்டில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் இப்போ தான் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. அதில் எல்லாருமே அவங்கவுங்க காரணத்தை வந்து சொன்னாங்க. ஸோ எத்தனை பேர் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 பேர். ஸோ டைரக்ட் நாமினேஷன்ஸில் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்ஷிதா வந்து ஸ்ட்ரைட்டாக முத்து அடிச்சு இன்னொருத்தனை பேச விட மாட்டான்பா, இவனே பேசிகிட்டு இருக்கான்பா அப்படின்ற மாதிரி முத்துக்கு அதே காரணத்தை சொல்லி சொல்லி நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயானை வந்து அடிக்கிறாங்க. இந்த ஒரு சைடில் அடிக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டு ஒரே போடா பொழக்கிறான், சரியா? அடித்து தூக்கி ஜாக்லினை தும்சம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருமே வந்துகிட்டே தான் இருக்காங்க. எப்பயும் போல் ஜாக்லினும் வந்து வராங்க, சவுண்டு வந்து எப்பயும் போல வராங்க. நிறைய நாமினேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரஞ்சித் தர்சிகா ஒரே ஒரு ஓட்டு தான் வந்து போட்டார். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா டிசால்வ் ஆகி போயிட்டார் அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் கொஞ்சம் நமக்கு நெருடலாக இருந்துச்சு. அப்புறம் ராயன் வந்து வர்ஷினியை போட்டான், சரிங்களா? ஸோ அவர் வந்து போட்டு நாமினேட் பண்ணி விட்டார். ஏன்னா அவங்க வந்து பெரிய இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து போட்டார். ஸோ அன்ஷிதா, முத்து. ஸோ யார் லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக நமக்கு வர்றது கையில் கிடைக்கிறது sound, Anandhi, Muthu, Vishal, Jacqueline, Darshika, Pavithra, Varshini, Siva, Raanav, Arun, Sachana and Rayan. சரியா? இதில் சாச்சனாவை அவங்க அப்பா வந்து காப்பாற்றிடுவார், அது பிரச்சனை கிடையாது. இப்போ இதில் டேஞ்சராக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிவாவுக்கு ஓட்டு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ராணவுக்கு வந்து எப்படியாச்சும் ஓட்டு போட்டுருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரயானுக்கும் வந்து கண்டிப்பாக ஓட்டு விழுந்துடும். வர்ஷினிக்கும் சிவாவுக்கும் தான் பயங்கர போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து நார்மலாக ஓட்டு இருக்கும். ஆனந்தியும் கொஞ்சம் கீழே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 3 பேர் தான். ஸோ சத்யா தப்பிச்சிட்டான். அப்புறம் வந்து மெயினாக தப்பிச்சது வந்து ரஞ்சித் தப்பிச்சிட்டாரு. ஸோ 2 பெரிய மிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் எல்லாருமே அவங்களுடைய காரணங்கள் சொல்கிறாங்களே. இப்போ சவுண்டுனா ப்ரொவோக் பண்ணுறா, ஃபேக்காக இருக்கா, ஜாக்னா வந்து ஓவர் ஷேடோ பண்ணுறா, இந்த மாதிரி அதே காரணம் தான் திருப்பி திருப்பி புதுசாக வந்து தெரில. ராயன் வந்து இன்னும் கேமில் வந்து ஆடவே ஆரம்பிக்கல ரயான். நம்ம ராணவ் வந்து கண்டென்ட்னு ஒன்று பண்ணுறான், என்ன பண்ணுறான்னு தெரியல அப்படின்ற மாதிரி. அப்புறம் அருண் வந்து பேசவே விட மாட்டார். அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக நடக்கிற விஷயங்களுக்கு தான் நாமினேட் பண்ணுறாங்க. சாச்சனா வந்து என்ன சொல்கிறது, ஒரு கண்ட்ரோலாக இல்லை, அவங்க டீமுக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான் கொடுக்குறா அப்படின்ற மாதிரி மெயினான கமெண்ட் சொல்கிறேன். சிவாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் இன்னும் நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்சனலாக அவங்க கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பவித்ராக்கு இன்னும் கேமே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, புரிதல் இல்லைன்ட்டு. முத்து வந்து டேரக்ட் நாமினேஷன், அதனால் நம்ம பேச தேவையில்லை, ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இந்த நாமினேஷன்ஸ்க்கு இவங்க கொடுத்த ரீசன் மேக்ஸிமம் இதுதான். ஸோ நம்ம டீட்டெயிலாக அவங்க சொல்கிறதே திருப்பி நம்ம பேசி அதை வந்து திருப்பி நம்ம ஒரு வீடியோ கன்வெர்ட் பண்ண வேண்டாம். இதை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ராணவுக்கு ஏன் ரெட் கார்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவுண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அருணை பற்றி பேசும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து நல்லா ரொம்ப உருகி நிறைய பேர் பண்ணுறான். பட் கேர்ள்ஸ் கிட்ட வந்து அவன் வந்து அதை காட்ட மாட்டான். பாய்ஸ் கிட்ட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அது சொம்பு கேங் இருக்குல்ல ஒரு 5 பேர், அதுதான் சொல்கிறாங்க ஓப்பனாக. அது நல்லா இருந்தது. அடுத்து ராணாவை பற்றி மக்களுடைய கருத்தை அருமையாக பிரதிபலித்த சௌந்தர்யாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஏன்னா மக்கள் வந்து ராணவ பவித்ராவுடைய கான்வர்சேஷன் வந்து ரொம்ப அவன் இப்படி எட்டி பார்க்குறான், பவித்ரா கூட வந்து அவன் கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கான்னு சொல்கிறான். அவன் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, பவித்ராவுக்கும் ராணாவுக்கும் இடையிலான அந்த கண்டென்ட் வந்து அவன் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லியும் பவித்ரா சொல்லியும் அவன் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ கண்டென்ட் அவனுக்கு பண்ண தெரியலையா, இல்லை ஒரு பொண்ணு சொல்கிறா அப்படிங்கிறத தாண்டி அவன் திருப்பி அந்த பொண்ணை அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு புரிதல் இல்லாத ஒரு பிளேயராக இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாகவே சௌந்தர்யா வந்து அடித்து உடச்சிட்டாங்க. ஸோ ராணா வந்துட்டு ஆறில் டைட்டில் வின் பண்ணுவான்னு பார்த்தா ஆறில் ஆர் ஃபார் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவான் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பிஹேவியர் இஷ்யூவில் இந்த வாரம் ரெட் கார்டு கொடுத்து கொஞ்சம் பரபரப்பாக கொண்டு வருவாங்களா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது தெரியல. அட பாவியில் ஆறெல்லாம் இப்படி பலிகடா வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் எங்கள் தலைவன் ரஞ்சித் தான் கப்படிப்பான் போலயே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் சௌந்தர்யா நல்ல அனலைசிங், சும்மா சொல்லக்கூடாது. பக்காவாக மக்களுடைய மைண்டை ரீட் பண்ணி அங்கே டீகோட் பண்ண விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ். வேறு என்ன, ஹிந்தி பிக் பாஸ் ரிவ்யூ வந்து இது வீடியோ முடிச்சுட்டு ரிலீஸ் ஆன பிறகு இந்த வீடியோ வந்து போட்ட பிறகு அடுத்து வந்து ரிலீஸ் ஆகும். ஓகேவா? Thank you guys, good bye.